எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ரொம்ப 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 ஜாலியாக இருக்குங்க. எக்ஸ்பிளைன் பண்ண வார்த்தைகளே இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசன் இப்போதைக்கு சொல்ல முடியாது, அப்புறமா ரொம்ப நாள் கழித்து சொல்லுவேங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா எங்களோட ஆனிவர்சரி வந்துச்சு. அதாவது வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா 8வது வருஷத்தை எடுத்து வச்சுட்டோம். ஆனால் பாதி கடல் கடந்த மாதிரி இருக்குது. 8 வருஷம் தாங்க ஆகுது. அவங்கவுங்க 60வது கல்யாணம் 70வது கல்யாணம்லாம் கொண்டாடுறாங்க. எனக்கு இந்த 8வது வருஷம் கொண்டாடுறதே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. வாழ்க்கையில் பல அடிகள், பல சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கடந்து ஒரு வழியாக 8வது வருஷத்தை தொடங்கியாச்சு. நம்ம ஊர்ல இருந்து அழகாக கேசரி பண்ணி பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கலாம், கோவிலுக்கு போகலாம். நம்ம இருக்கிறதோ அபுராடு. இதில் என்னத்தை நான் கொண்டாடுறது? ஒன்றுமே பண்ணலங்க. புது ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். வயசாக வயசாக இதெல்லாம் கொண்டாடணுமா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வர வீடியோலாம் பார்த்தீங்கன்னா 1 வீக் முன்னாடி எடுத்த வீடியோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரகுக்கு வர டே ஆஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டிலே தூங்கி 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 எழுந்திருக்கிறதாவே இருக்குது. அதனால் இந்த வீக்காவது வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னோடனே you drive book பண்ணியிருந்தோம். 150 கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 120 திரம்ஸ். அதனால் நம்ம வீட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய கார் இருக்கும், எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அல்சாகியா சிட்டி சென்டருக்கு தாங்க போயிருந்தோம். முன்னாடி ஒரு குட்டி ஷாப்பிங் போயிருந்தப்போ சும்மா ட்ரெஸ் எடுத்தோம். நார்மலாக எடுக்கும்போது எனக்கு பேண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு ஷர்ட் எடுத்தே கொடுக்கல. அதனால் இன்றைக்கி போய் ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடுவோம், நல்ல ஷர்ட்டாக கிடைக்குதான்னு பார்ப்போம். அதாவது கிராப் டாப் மாதிரி நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு எங்கேயுமே செட் ஆக மாட்டேங்குதுங்க. ஸோ அதனால் இன்றைக்கி போய் எப்படியாவது ஜாகியா சிட்டி சென்டர் அலசி ஆராய்ஞ்சி கிராப் டாப் எடுத்துகிட்டு வந்தே ஆகணும்னு தேடி போனேன். ஆனால் கிடைக்கவே இல்லைங்க. பேசாமல் நம்ம ஊரில் போய் மிந்த்ராலே எடுத்துக்குவோன்ட்டு விட்டுட்டேன். 1 hour தான் உங்களுக்கு டைமு, ஏன்னா சாப்பாடு கடையெல்லாம் மூடிடுவாங்க, நீங்கள் சீக்கிரமாக கடையை விட்டு வெளியில் வந்துருங்க அப்படின்னாரு. நாங்கள் கடைக்கு போனோம் பாருங்கள். இந்த ஸ்மார்ட் பேபியில் பார்த்தீங்கன்னா 50% ஆஃபருன்ட்டு எல்லா ட்ரெஸ்ஸு ஹேண்ட்பேக் எல்லாமே போட்டிருந்தாங்களா. அப்புறம் எப்படிங்க கடையை விட்டு வர முடியும்? 1 ஹவர்னு சொல்லிட்டு 3 மணி நேரம் அந்த கடையே சுற்றிக்கிட்டே இருந்தோம். கடைசியில் அங்கே ஒன்றுமே வாங்கல, சும்மா விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா வர வரைக்கும் இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்க, நம்ம தமிழ் கடை கண்டிப்பாக மூடிடுவாங்க அப்படின்ட்டாரு. கொலா பசி வேறு எங்களுக்கு. அப்புறம் போனால் கடைசியில் நம்மளோட தெய்வம் மாதிரி கடையை திறந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் எப்போ வந்து இங்கே இந்த ஷார்ஜா முயலா வந்தாலுமே இந்த கடைக்கு தாங்க நாங்கள் போவோம். கேப்டன் கடை பேர், நம்ம தமிழ் கடை. அங்கே பார்த்தீங்கன்னா பரோட்டா, இந்த சால்னா, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே அப்படியே நம்ம ஊரில் சாப்பிடுவோம் பாருங்கள். அப்படியே அந்த சால்னா அப்படியே அப்படியே இருக்கும். அதனால் இந்த பக்கம் வந்தாலே அந்த கடையில் மட்டும்தான் சாப்பிடுவோம்.
நல்ல வேளை கடையை மூடுற டைமில் போயிட்டோம். அவங்க சரி சாப்பிட வந்துருச்சுங்க பிள்ளைங்கன்ட்டு கடையை மூடலைங்க. அப்புறம் எங்களுக்காக செஞ்சு கொடுத்தாங்க. கொத்து பரோட்டா, முட்டை லாப்பம் எல்லாமே நிறையா சாப்பிட்டுட்டு எங்களோட இன்னைய பிளானே என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் முடிச்சுட்டு நைட்டு ஒரு 1 மணியாக போல் மம்சார் பீச்சில் போய் குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில்லி காஃபிலாம் குடிச்சிட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் போகும்போதே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு, டவலு, பாப்பாவோட விளையாட்டு ஜாமான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயாச்சு. ஷாப்பிங்கு, சாப்பாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வர்றதுக்கே கிட்டத்தட்ட 1:30 ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து நேராக துபாய்க்கு கிளம்பிட்டோம். இப்போ டைம் பார்த்திங்கன்னா 1:30. ஆனால் எவ்வளோ கார் போகுது பாருங்கங்க, எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க பாருங்கள். எல்லாரும் தூங்குற டைமு, ஆனாலும் செம்ம டிராஃபிக்கு. ஒரு 1:30 மணிக்கு போகிற போதே. பாப்பாவுக்கு வந்து நார்மலாகவே இந்த பீச்சில் குளிக்கிறதுனா செம்மையாக பிடிக்கும். அதனால் அவங்க வந்து கார்லேயே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ரெடியாக இருந்தாங்க, விளையாட்டு ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு. ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மம்சார் பீச்சை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கங்க. எப்போலேருந்து க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம வின்டர் டைம் இந்த சைடு வரவே மாட்டோம், சம்மர் டைமில் தான் இங்கேயே வந்துக்கிட்டே இருப்போம். போய் பார்த்தா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். பாப்பாவுன்னு ஆயிட்டாங்க. சரி பரவாயில்ல கவலைப்படாத, மணி இப்போ தானே 2 ஆகுது, வா நம்ம ஷார்ஜா பீச்சுக்கே போயிடுவோன்ட்டு அப்புறம் வேஸ்ட்டாக வந்துட்டு ஷார்ஜா பீச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். அங்கே போய் பார்த்தா மணி 2 ஆயிடுச்சு. அப்போ அங்கேயும் பாருங்க செம்ம கூட்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பிட்டு இருந்தாங்க. ரகுக்கு வந்து நெக்ஸ்ட் நாள் டியூட்டியாக, அதனால் அவர் வரல. அவரை கார்லேயே தூங்க வச்சுட்டு நானும் என் பொண்ணும் பார்த்தீங்கன்னா அழகாக போய் பீச் கிட்ட நான் பாயை விரிச்சு போட்டு படுத்துட்டேன். என் பொண்ணு பார்த்திங்கன்னா அழகாக விளையாடிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் என்னோடய lifestory வந்து சொல்லலான்னு ஆசைப்பட்றேன். போர் அடிச்சதுன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த 8வது கல்யாண நாள் வந்து எனக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த 1வது கல்யாண நாள்லேருந்து இந்த 7வது கல்யாண நாள் வரைக்கும் நான் என்ன யோசிச்சுட்டே இருப்பேன்னா, நம்ம சீக்கிரமாக நம்மளுக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், கடன் இருக்கக்கூடாது, எல்லாமே அழகாக செட்டில் ஆயிடணும். ஓரளவுக்கு நம்ம ஊரில் போய் செட்டில் ஆனாலும் கொஞ்சமாக பேங்க் பேலன்ஸு, நகைகள் எல்லாமே இருக்கணும்னு நினச்சேன். அதே போல் இந்த 8வது கல்யாண நாளில் நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேங்க. ஓரளவுக்கு என்னோடய லைஃப் வந்து இப்போது செட்டில் ஆயிடுச்சு. கொஞ்சமாக அளவாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் இல்லை, ரொம்ப குறைவாகவும் இல்லை. ஓரளவுக்கு நான் இப்போ வந்து செட்டில் ஆகிட்டேன். அழகாக இப்போ போயிட்டுருக்கு லைஃபு. இதே மாதிரி கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக போயிட்டே இருக்கணும். இன்னும் எனக்கு இன்னும் ஒரே ஒரு வேலை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் வேலைக்கு போகலைங்க. பிஇ முடிச்சிருக்கேன். யார் பார்த்தாலும் யார் என்ன கேட்பாங்கன்னா, என்னம்மா பிஇ முடிச்சுட்டு வீட்லேயே இருக்கியேம்மா, இவ்வளோ படிச்சுட்டு இவ்வளோ மார்க் எடுத்துகிட்டு இப்படி உழுந்து உழுந்துலாம் படிச்சுட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 மணி 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு 11th 12th exam அப்போல்லாம் எழுந்தி உட்காந்து படிப்பேன்.
நல்ல மார்க்கும் ஸ்கோர் பண்ணியிருந்தேன் 12th. So அதனால தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ சூப்பராக படித்த பொண்ணு மக்குண்டையாக வீட்டில் இருந்துட்டோமேன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது மட்டும்தான் எனக்கு அப்பப்போ கஷ்டமாக இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்து வேலை தேடலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு பயங்கரமாக போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாப்பா வந்து இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால வீட்லேயே அவங்க ரகுவும் பார்த்திங்கன்னா 4 மணிக்கு வருவார், பாப்பா 5 மணிக்கு வருவாங்க. காலையில் 10 மணிக்கு போயிட்டு எனக்கு தனியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அவ்வளோ ப்ரெஷராக இருக்குது. ஸோ அதனால் நான் ஊருக்கு போயிட்டு வந்து இந்த வாட்டி வேலை தேடலான்னு இருக்கிறேன். பார்ப்போம், கடவுள் புண்ணியத்தில் அந்த வேலையும் கிடச்சணும்னு நம்புகிறேன். அவ்வளோதாங்க, life update முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 2 மணி நேரம் ஃபுல்லாக பீச்லேயே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரகு பார்த்திங்கன்னா காரில் நல்லா தூங்கிட்டு இருந்தார். பாப்பா ரொம்ப நேரமாக விளையாட்டு இருந்தாலும் எனக்கு லைட்டாக போர் அடிக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து இந்த நிறைய ஷாப்லாம் இருக்கும் ஷார்ஜா பீச்சில். சரின்ட்டு அங்கே ஃபில்லி ஷாப் இருந்துச்சு, அங்கே தான் வந்து உட்காந்துருந்தேன். திடீர்னு பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ் பாட்டு என்ன பாட்டுன்னா, அருயிரே நீ ஏன் மன்னிப்பாயா மன்னிப்பாயா அந்த சாங்கு, பூக்கள் பூக்கும் தருணம், இந்த பாட்டெல்லாம் ஓடுது. எனக்கு திடீர்னு என்னடா நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கே அப்படின்னு பார்த்தா கடைசியில் ஃபில்லி ஷாப்பில் போட்டிருந்தாங்கங்க. நல்லா அந்த கடலோட அழகான காட்சி, இந்த பாட்டு செம்மையாக இருந்துச்சு. நானும் கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் பாடிட்டே இருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கே போர் அடிச்சிருச்சு போல், வாங்க வீட்டுக்கு கிளம்புனோடனே அதோட அங்கேருந்து 3 மணிக்கு தான், விடியகாலம் 3 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த அடுப்பு துடைக்கிற வேலை தான் எனக்கு. வாரத்தில் எப்படியாவது ஒரு நாள் தொடச்சிருவேன். ஒரு 2 வாரம் துடைக்காமல் விடுவோம், அப்படியே பிசு பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. நம்மளோட அடுப்பு வேறு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக அப்படியே வந்து அந்த ஆயில் வந்து அப்படியே ஸ்டெயின் ஆகிடுது. அதோட நல்லா மாங்கு மாங்குன்னு போட்டு தொடச்சிட்டு பெட்ஷீட்டு எல்லாத்தையும் காய வச்சுட்டு, வின்டர் டைமில் துணி காயறது ரொம்ப லேட் ஆகும். ஆனால் சம்மர் டைமில் வித்தின் 10 மினிட்ஸில் நீங்கள் காய வைக்கிற துணி காஞ்சி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு பயங்கர வெக்கையாக இருக்கும். நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பெட்ஷீட் காய வச்சேன், காஞ்சிருச்சு, அதோட எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட யூஏஇயில் பார்த்தீங்கன்னா சம்மர் ஆஃபர்னு சொல்லிட்டு வின்டர் துணிகள்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி ஆஃபர் டைமில் அப்பப்போ ட்ரெஸ் எடுத்துக்குவோம் நாங்கள். இந்த ஒகேஷன்ஸ், ஸ்பெஷல் ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் இந்த டைம்லலாம் அவ்வளோவா ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். இந்த மாதிரி ஆஃபர் வரும்போது டக்குன்னு ட்ரெஸ் எடுத்துருவோம். அது மாதிரி தான் சென்டர் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா லீ கூப்பர் பிராண்டு, நிறைய பிராண்டு அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் என்ன ட்ரெஸ் எடுத்திருந்தேன்னா, வர வர நம்ம கொரியன் சீரீஸில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டோமா, அதனால கொரியன் பேண்ட்டு தாங்க எடுத்திருந்தேன். அந்த ஹீரோயின்ஸ்லாம் இந்த மாதிரி தான் போட்டுட்டு அழகாக போவாங்க. எனக்கும் இப்போ வர வர இந்த மாதிரி போடணும்னு ஆசை வந்துருச்சு. இப்போல்லாம் வந்து நான் சுடிதார் அதெல்லாம் போடுறதே கிடையாதுங்க. சிரிச்சிட்டே சொல்கிறேன்னு நினைக்கிறாதீங்க, சும்மா காமெடிக்கு. இப்போ வந்து நான் ஃபுல்லாக pant, T-shirt, crop tops இந்த மாதிரி மாறிடுது. எவ்வளோ நாள் தான் சும்மா பூமர் ஆன்ட்டி மாதிரி வெறும் சுடிதாராக போட்டுகிட்டே இருக்கிறது, கொஞ்சமாவது லைஃப்பை மாற்றுவோமே அப்படின்ட்டு இப்போ மாறிட்டேங்க. சுடிதார் அவ்வளோவா இப்போது செலக்ட் பண்ணுறது கிடையாது. லூலூவில் வந்து கொஞ்சம் தக்காளிலாம் வாங்கிட்டு வந்தேங்க. இந்த தக்காளியை பாருங்களேன், பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது, அப்படியே அழகாக இருந்துச்சு.
இது வந்து நாட்டு தக்காளி அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியலை. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டி மாடலெல்லாம் நம்ம ஊர்லேயே நான் பார்த்துருக்கேன் இந்த தக்காளியை. கொஞ்ச நேரம் தாங்க கிச்சனில் நின்றுட்டு இருந்தேன். செம்ம வெக்க, தொப்பறையாக வேர்வை ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சீக்கிரம் சமையலை முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமையலை முடித்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் தொக்கு, உருளைக்கிழங்கு ஃப்ரை, மாம்பழம் சைட் டிஷ்ஷு, ரைஸு, அப்புறம் நேற்று வச்ச காரக்குழம்பு. சூப்பராக இருந்துச்சு காரக்குழம்பு. அவ்வளோதான், சமையலை முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க vlog முடிஞ்சுது. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி.